செப்பல் வேற போடல, முள்ளுலாம் ஒன்றும் கிடக்காது. அதெல்லாம் நம்ம 90s kids 80s kids அந்த மாதிரி கல் குத்தி இதுதான் வந்து நம்மளோட பேஸ்மெண்டம். ஒரு ஒரு இதையும் நான் வந்து டைரி போட்டு எழுதிக்கிட்டு வரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? கேட்டதா சொல்லுங்கள். காலையிலே வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் காலையிலேருந்து நம்மளுக்கு வேலைங்கிறதே அதுக்கு சரியாக போயிடுச்சு. இத்தனைக்கும் மதிய உணவு என்பது வேலை செய்கிறவங்களுக்கு சமைக்கல. ஏன்னா இன்னைக்கு வேலை வந்து ஒரு 2-3 மணியோட முடிஞ்சிருச்சு. அதுவுமே நான் சமைச்சிடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
3 மணி நேரம் தான் வேலையே.
அதுவுமே நான் சமைச்சிடுறேன் அப்படின்னு தான் சொன்னேன். இல்லை வேணாமா, காஃபி டீ அந்த மாதிரி மட்டும் போட்டு கொடுங்க, நாங்கள் மதியமே வேலையை முடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னாங்க. சரின்ட்டு எங்களுக்கு மட்டும் இன்னைக்கு சமையல் ஆயிடுச்சு. இதை வந்து இன்னைக்கு சரி பெயிண்ட் அடிப்போம் அப்படின்னு இந்த தொட்டிக்கு தூக்கிட்டு வந்து வச்சோம். மாடியில் இருந்தது, தூக்கிட்டு வந்து வச்சோம். ஆனால் வந்து இதையும் என்னால் செய்ய முடியல. ஆக மொத்தத்தில் எனக்கு உருப்படியான வேலை ஒன்றுமே பண்ணல. அப்புறம் இன்னைக்கு காதலர் தினமாமே, நமக்கு ஆல் டேவும் அன்பான டே தான். அதனால வந்து ஸ்பெஷலாக இன்னைக்கு ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு வந்து சனி பிரதோஷம் இல்லையா, அதனால வந்து தெய்வீகமாக நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்ட்டு இனிமே தான் கிளம்பணும். காலையிலேருந்து சும்மா உட்காந்துருந்தோம். அண்ணி எல்லாரும் பசங்க எல்லாம் வந்திருக்காங்களா. இன்னைக்கு ஸ்கூலும் லீவ் இல்லையா, அதனால ஜாலியாக ஃபேமிலியோடு இன்னைக்கு என்டர்டைன்மெண்ட் ஆயிடுச்சு. இதை வந்து என் அன்பு சகோதரி, என் உடன் பிறப்புக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி பெயிண்ட் அடியம்மு அப்படின்னு சொன்னேன். க்ரீன் கலர் பெயிண்ட் அடித்து வச்சா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்னு. இது வந்து பட்டாம்பூச்சியாம். இது இந்த பார்த்தா எனக்கு பட்டாம்பூச்சி மாதிரி தெரியல, ஏதோ ஒன்று அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டியிருக்க மாதிரி தான் இருந்துச்சு. இந்த தொட்டியெல்லாம் காலையிலே நல்லா கழுவிட்டு நம்ம ஒயிட் பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பச்சை லைட் பச்சை கலரில் பெயிண்ட் அடித்து விட்டு நம்ம புது வீட்டுக்கு வந்து வாசலில் ஏதாவது அழகாக வைப்போம் அப்படின்ட்டு இந்த தொட்டியெல்லாம் தூக்கிட்டு வர சொன்னோம். அதுவும் இன்னைக்கு நடக்கலை. இனிமேல் காலையில் தான் இதுக்கான வேலைலாம் நடக்கும். இந்த வீட்டு வேலை நடந்துக்கிட்டே ஒரு பக்கம் வந்து குளத்தையும் நம்ம சீரமைக்கணும். இங்கே வாங்கலாம் காட்டுறேன். நம்மளோட குளத்துல வந்து தண்ணிங்கிறது வைக்கல. அதாவது அதுக்கு முன்னாடி குளம் தோண்டின புதுசுலலாம் வாரத்துக்கு 2 தடவை தண்ணி வைப்போம். பூமி தாய் வந்து சருன்னு இழுத்துருவாங்க, குளம் வந்து அப்படியே ட்ரையாக போயிடும். இப்போல்லாம் வந்து நாங்களும் வத்தும் வத்துன்ட்டு 10 நாளாக போட்டு வச்சுருக்கோம். குளங்கிறது வத்தவே மாட்டேங்குது. செப்பல் வேற போடல, முள்ளுலாம் ஒன்றும் கிடக்காது. தெரிகிறேனா? நம்ம அல்லிலாம் குளத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லாவே நிறைய பூ பூத்துருந்துச்சு. இப்போ வந்து தண்ணி குறைய குறைய பூவோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. முந்தா நேற்று வந்து ஒரு 4-5 அல்லிக்காய் போல் நம்ம வீட்டு குளத்துலேருந்து பறித்து சாப்பிட்டோம். அதாவது நம்ம பசங்களுக்கு அந்த அனுபவம்லாம் இல்லை. இந்த அல்லிக்காய் பறித்து சாப்பிட்றது அதெல்லாம் நம்ம 90s kids 80s kids அந்த மாதிரி காலகட்டத்தில் குளத்துலேருந்து அல்லிக்காய் பறித்து சாப்பிட்றது பிடிக்கும். நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டும் பழகிடுச்சு, தெரியும். பாப்பாட்ட நேற்று கொடுக்குறேன், இது என்னம்மா எண்ணெய் மாதிரி வருது அப்படின்னு. அது ரொம்ப நல்லது சாப்பிடுமான்னு ஒரு அல்லிக்காய் போல் சாப்பிட்டுடுச்சு. இன்னும் கொஞ்சம் அல்லிக்காய் ஒரு 10-15 அல்லிக்காய் போல் இருக்குது. குளத்தை சுத்தமாக தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம வெறா மீன்லாம் வந்து பல்க்கு பல்காக இருக்கு. நான் ஸ்டார்டிங்லேயே உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன் வெறா குஞ்சுலாம் நிறைய பொரிச்சிருக்கு அப்படின்னு. அதெல்லாம் ஆனால் வெறா குஞ்சுகள் இருக்கா என்னன்னு தெரியல அவ்வளோ கொஞ்சம். ஆனால் மீனுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சேறு வந்து இது வரைக்கும் இருக்குது. வெறா மீன் வந்து சேத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் இவ்வளோ தண்ணியை நம்ம இறச்சும் ஊற்ற முடியாது. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் குட்டையில் பூந்து நம்ம வெறா மீன் பிடிக்க போகிறோம். அதுக்காக வந்து அந்த பக்கம் பாருங்களேன், உங்களுக்கு அந்த சைடு ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து காடு மாதிரி இருந்துச்சு. இதாக இருக்கு பாருங்க. இங்கே இருந்தால் அந்த சைடு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இந்த சைடு மட்டும்தான் இந்த அது பேர் என்ன, கருவ முள், கருவ மரம் இருக்குது. இதை நம்ம வெட்டிட்டோம்னா இந்த சைடும் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். இப்போ வந்து ஓரளவுக்கு நாங்கள் குளத்தையே க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் இந்த குளத்தை நம்ம காலை நேரத்தில் நானும் வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு பார்க்குறோம், அது எடுக்க முடியல. சூரியன் வராதுக்கு முன்னாடி அள்ளி வந்து மொட்டாக தான் இருக்கும். சூரியன் வர நேரத்தில் நம்ம அங்கே அடுப்பாங்கரையில் கிண்டிக்கிட்டு நிற்போமா, அதனால வந்து அதை தான் எடுக்க முடியுது ஒழிஞ்சு அது பூக்குற நேரத்தில் நம்மளால் எடுக்க முடியல. இதுக்கப்புறம் இதெல்லாம் குளம்லாம் சீரமைச்சு நம்ம அள்ளி நிறையா போடுவோம் இல்லையா. இதில் ஒயிட் அள்ளியும் இருக்குது, டார்க்கான ரோஸ் கலரும் இருக்குது. ரோஸ்னும் சொல்ல முடியாது, அது ஒரு டார்க்கான கலரு, அந்த அள்ளியும் இருக்குது. ரெண்டும் பூக்க வச்சு குளமே நிரப்பி உங்களுக்கு சூப்பரான சீனாக உங்களுக்கு காட்டுறோம். அப்புறம் வந்து இது இப்படி காஞ்சி காஞ்சி நிற்கிதுல, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு டிசம்பரை வந்து மொட்டை போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு துளிர் அடிக்கும், அதை வெட்டி போட்டுட்டு திரும்பியும் ஒரு துளிர் அடிக்கும், அதையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துளிர் அடித்து கிளம்பும் பாருங்க. அப்போ விட்டாதான் நம்மளோட டிசம்பர் மாதத்துக்கான டிசம்பர் பூ பூக்க ரெடி ஆகும். எங்கே டிசம்பர் மாதம் பூக்குது, ஜனவரியில தான் பூக்குது. அதனால் அடுத்த வருஷத்துக்கு வந்து நாங்கள் 2-3 தடவை ட்ரிம் பண்ணி விட்டுட்டா தான் அது கரெக்டான இதாக இருக்கும். அதனால் சுத்தமாக இது ஃபுல்லாக வந்து அந்த கலரை நாங்கள் இங்கே ஊனி வச்சாச்சு கொத்து கொத்தா. அது எப்படி தூக்கி போட்டாலுமே முளைச்சிக்கும். இதெல்லாம் வந்து அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த கலர். இது ரோஸு, இது லைட் பிங்க்கு, அது ஒயிட்டு. இது வந்து இந்த குளத்துக்கு பக்கத்துலேயே, இந்த குளத்துக்கு பக்கத்துலேயே வந்து அது ஒரு டிசம்பர் காடாக ஆகட்டும் அப்படின்னு விட்டுட்டோம். சரி வாங்க, நம்மளோட வீடு கட்டுறதுக்கான அப்டேட் வந்து எந்த அளவுக்கு போயிருக்குன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லியும் என்னென்ன வீட்டுக்கு செய்கிறீங்க அதை எங்களுக்கு தொடர்ந்து வீடியோவாக போடுங்க அப்படிங்கிறீங்க. எனக்கும் ஆசை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்மளுக்கு தான் சோறாக்குற வேலையே கரெக்டாக இருக்கே. அதனால் வந்து டெய்லியும் வீடியோ என்பது ரொம்ப கடினம். சரி வாங்க, இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன்.
சரி, இப்போதைக்கு நம்ம வீட்டோட அப்டேட்டு என்ன ஆயிருக்குன்னா, அதோ இதெல்லாம் வந்து நேற்று ஷார்ட்ஸில் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த கல் குத்தி இதுதான் வந்து நம்மளோட பேஸ்மட்டம். பேஸ்மட்டம் என்றால் தரை. தரைக்கு வந்து நம்ம இதுலேருந்து இந்த தோண்டுனாங்க இல்லையா, நோண்டுறதுனே வருது, தோண்டுனாங்க இல்லையா, அதில் உள்ள மண்ணையே இப்போ சுற்றி கொட்டியிருக்கோம். இது வந்து பத்தாது. இதில் நம்ம வந்து பாறைக்குச்சை வச்சு தண்ணி விட்டு குடஞ்சா அந்த மண் ஃபுல்லாகவுமே வந்து உள்ளே நல்லா அழுந்திரும். இதுக்கு மேலே நம்ம வந்து கூலிங்காக இருக்கிறதுக்கு செங்கல் ஜல்லி போடலான்னு.
இல்லை இல்லை, செங்கல் ஜல்லி வேணாமா, அது யார் வாங்கம்மா, வீடு உட்காருமா.
ஆ ஏன் கருங்கல் ஜல்லியா? ஆ அப்புறம் என்ன ஜல்லி போடணும்?
இந்த கப்பியே போட்டுக்கலாம், அந்த ஆளுக்குல ஜல்லியே போட்டுக்கலாம்.
ஆ சரி, அப்போனா வந்து நாங்கள் கப்பிக்கல் தான் போட போகிறோம். கப்பிக்கல்னால் வந்து இதுதான். ஏன்னா எங்கள் ஊரோட லாங்குவேஜ் சில ஊருக்கு புரியாது, சில ஊரில் வந்து அதுக்கான என்னென்ன அர்த்தம்னு எனக்கும் தெரியாது.
கருங்கல்.
அதனால் கப்பிக்கல்னால் வந்து நம்ம அது காய் விளையாடுவோம் இல்லையா, அதுலேயே பெரிய கல்லாக இருக்கும். இதுதான் வந்து கப்பிக்கல். இந்த இதை போட்டால் வந்து செங்கல் ஜல்லியும் கூலிங்காக இருக்கும், இதுவுமே நல்லா கூலிங்காக இருக்கும். ஆக மொத்தத்தில் கூரை வீடு என்றாலே கூலிங்காக தான் இருக்கும். இந்த இடம் வந்து இப்போ தான் வந்து நிழலோட்டமாக உங்களுக்கு தெரியுது. அந்த 12 மணி 1 மணிக்கெல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்கணும்னு இந்த பக்கம் வந்தோம் பாருங்க. அம்மாடி அம்மாடி அவ்வளோ ஒரு வெயில். பாவம் வேலை செய்கிறவங்க கூரை போட்டால் தான் கொஞ்சம் நிழலில் இங்கே நிற்க முடியும் போல இருக்குது. இன்னைக்கு வந்து இந்த போஸ்ட்லாம் வந்து கம்பி வச்சு நேற்று இது பண்ணாங்களா, இதில் வந்து இப்போதைக்கு அது என்னது ஜல்லிலாம் கொட்டி போஸ்ட் காங்கிரீட் கொட்டியிருக்காங்க. நாளைக்கு இந்த தூணுக்கெலாம் வந்து ஒரு நாள் வாடகை ஒரு தூணுக்கு வந்து 100 ரூபாயாம். நம்ம 6 எடுத்திருக்கோமா, இந்த பாக்ஸ் வந்து 6 வந்திருக்கா, 6த்துக்கும் 600 ரூபாய் ஒரு நாள் வாடகை. நாளைக்கு 8 மணிக்குள்ளே இதெல்லாம் பிரித்து கொடுத்துடணுமா. அதனால் காலையிலே ஏந்திச்சு முதல் வேலையாக குடும்பமே இதெல்லாம் பிரிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த நெட்டு இந்த போல்டு அந்த ஸ்பேனரு இது எல்லாமே கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி இது வந்து வாடகை தான். ஒரு நாளுக்கு ஒரு இதுக்கு வந்து 100 ரூபாய். அதாவது நிறைய பேர் வந்து உங்கள் வீட்டோட பட்ஜெட்டு எந்த இதுக்கு கட்டுறீங்க, எவ்வளோ செலவாகுது அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு ஒரு இதையும் நான் வந்து டைரி போட்டு எழுதிக்கிட்டு வரேன். இதாவது சம்பளமாக இருக்கட்டும், இல்லை ஜல்லி வாங்குறதா இருக்கட்டும், இல்லை எம் சாண்டு பி சாண்டு அப்படின்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். செங்கல் மட்டும் அதில் கணக்கில் வராது. செங்கல் வந்து அது என்ன எவ்வளோ எடுத்திருக்கோம், ஏன்னா எத்தனை கல் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரியும்ல, அது எவ்வளோ ரேட்டு வரும் அப்படின்னு நான் லாஸ்ட்டாக வீடெலாம் கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவோம் பாருங்க, அப்போ வந்து இந்த வீட்டோட பட்ஜெட் எவ்வளவு அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா அப்போ உள்ள வீடுலாம் கட்டுறது வந்து அப்போ உள்ள காலகட்டத்துக்கு அது வந்து அதிகமாக தெரியலாம். ஆனால் இப்போ வந்து ஒரு ஒரு பொருளோட ரேட்டுமே வந்து இப்படிலாம் பார்க்க முடியாது, இப்படி தான் பார்க்க முடியும். அதனால் எல்லாமே அதிகமாக தான் இருக்குது. நான் எழுதி வச்சுட்டு வரேன். வீடுலாம் கட்டி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக என்னென்னா, உங்கள்கிட்ட நான் ஒரு உதவி கேட்கிறேன். உதவின்னு சொல்ல வேணாம், ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதை சொல்லலாம். அதாவது என்னென்னா, நம்ம வீடு கட்ட போகிறோம் இல்லையா, இது வந்து கீத்து தான் போடணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். நாங்கள் வந்து நேற்று ஒரு 6:30 7 மணி இருக்கும். அப்போ போய் வைத்தீஸ்வரன் கோயில் போய் கீத்து போடுறவங்க அவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு வந்தாச்சு, இந்த மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு கீத்து வேணும்னு. அவங்க ஆச்சரியமாக, ஏம்மா இப்போ போய் கீத்து வச்சு கட்டணுங்கிறீங்க, அதுக்கு பேசாமல் ஷெட்டு மாதிரி போட்டு போயிடலாம், அது பாட்டுக்கு கிடக்கும் அப்படின்னாங்க. இல்லை இல்லை எனக்கு கீத்து தான் வேணும், நம்ம வீட்லேயே ஷெட்டுலாம் பெருசாக போட்டிருக்கோம், எங்களுக்கு கீத்து வச்சு நீங்கள் கட்டி தரணும் அப்படின்னா, சரிம்மா இப்போ வந்து பார்க்கலாமான்னாங்க. இப்போ தான் வந்து நம்ம சுவர் எழுப்பிக்கிட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரி வந்து பார்க்குறோம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்காக நான் உங்கள்கிட்ட என்ன ஹெல்ப் கேட்க போகிறேன்னா, இந்த கீத்து போடுறோம் இல்லையா, அந்த கீத்துக்கு மேலே வந்து அப்போல்லாம் வந்து நம்ம வைக்க போடுறது வந்து அதிகமாக வந்து கீத்தை விட வைக்க போடுவாங்க. நாங்களாம் எங்கள் வீட்டிலலாம் போட்டிருக்கோம் வைக்க போடுறது. அதில் வந்து என்ன மரக்கட்டெல்லாம் அப்பப்போ ஏறும், பூச்சி ஏறும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அப்படியே கிடக்கும்.
அதிகமாக எலி ஏறிடும்.
சீக்கிரம் எலி ஏறிடும். ஆனால் வந்து அப்படியே இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அது வைக்கல லாஸ்ட்டாக எடுக்கும் போது ஏடு ஏடாக வரும். அந்த மாதிரி நாங்கள் வைக்க போடலை. இந்த கோரைன்னு சொல்லுவாங்கள்ல, அது என்ன கோரைன்னு அந்த பேர் கூட தெரியல.
தட்டை என்ன சொல்லுவாங்க அது.
இமேஜ் இருந்தால் உங்களுக்கு நான் அந்த வீடியோ கீழேயே போடுறேன் பாருங்களேன். இந்த மாதிரி கோரை வந்து போடலாம் அப்படின்னு இருக்கும். உங்கள் சைடு வந்து இந்த மாதிரி கோரை நீங்கள் யூஸ் பண்ணி வீடு கட்டுவீங்க.
அவங்க போடுறவங்க யாராச்சும் இருந்தா
உங்கள் சைடு வந்து இந்த மாதிரி கோரை வந்து நீங்கள் போட்டு யூஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லை யாராவது போடுறவங்க தெரியும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா, ஆமாம் கோரை கிடைக்கும் அப்படின்னா இந்த ஊரில் இந்த இடத்தில் கோரை கிடைக்கும்.
இந்த கோரை கிடைக்கும்.
ஃபோன் நம்பர்லாம் கூட நீங்கள் போட வேணாம்.
அவங்க
இந்த ஊரில் இந்த இடத்துல கோரை பில்லு அந்த மாதிரி கிடைக்கும், அதாவது வீடு கட்டுற கோரை கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இன்ஸ்டா ஐடி வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். அதில் வந்து அந்த இன்ஸ்டாவில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், நானும் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவேன். டிஎம் டேரெக்டாகவே பண்ணிடலாம். அப்போ வந்து நீங்கள் அதில் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, ஃபோன் நம்பர் நான் கொடுக்குறேன், இதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க அப்படின்னாலும் தாராளமாக தரலாம். நான் உங்கள்கிட்ட டேரெக்டாக பேசி நாங்கள் உங்கள்கிட்ட எங்கே இருக்குது என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா வந்து நம்ம ஊர் சைடில் இப்போ கீற்று கட்டி போடுறதே வந்து பெரிய விஷயமா நினைக்கிறாங்க.
அரிதாக
அதனால் வந்து நம்ம வைக்க போடணும் அப்படின்னாலுமே அந்த அளவுக்கு பெரியவங்க வந்து இப்போதைக்கு வைக்க போடுற உடல் வலிமை அவங்களுக்கு இல்லை.
வைக்க போகிறவங்க இருக்காங்க. அது இதாக மிஷின் தான் இருக்குது அதிகமாக.
யார் போடுவாங்கன்னு தெரியாது. ஏன்னா வயசானவங்க தான் இருக்காங்க இல்லையா. நாங்கள் கட்டுற எங்கள் கனவு இல்லத்துக்கு அவங்களோட உடல் வலிமை வந்து அது செட் ஆகுமா என்னன்னு தெரியல. அப்படி வீடு வருமா அப்படின்னு டவுட்டாக இருக்குது. சரி ஓகேவா, இதுதான் ஒரு ஹெல்ப்பு, மறக்காமல் செய்வீர்கள் என்று நினைக்கிறேன். சரி, இதுக்கப்புறம் எனக்கு என்ன வேலைன்னா ஒன்றும் கிடையாது, டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு பிரதோஷம், நம்ம கோயிலுக்கு கிளம்பணும். அதை விட முக்கியமான விஷயம், நான் பிறந்த ஊரில், அதாவது வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து இன்னைக்கு பச்சைக்காளி காளி, அதாவது பச்சைக்காளி பவளக்காளினா நான் என் பொண்ணு வயசு இருக்கும்போது, அதாவது ஒரு 6, 7, 10 இந்த வயசு வரைக்குமே அழுவாத அடம் பிடிச்சி காலும் கையும் பரபரத்து போய் 12 மணி 1 மணிக்கெல்லாம் அந்த சாமியை போய், அதாவது டான்ஸ் ஆடுவாங்க. அந்த ஆட்டத்தை பார்க்க ஓடின சிறு வயது ஞாபகம்லாம் அதிகமாக இருக்குது, நினைவுகள். அதை வந்து என் பசங்களுக்கு நானும் காலங்காலமாக காட்டலான்னு பார்ப்பேன். கரெக்டாக சிவராத்திரி அன்னைக்கு அந்த பச்சைக்காளி பவளக்காளி, அதாவது மயான சூளையா அப்படின்னு தான் சொல்லுவாங்க, மயான கொள்ளைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து பார்க்க முடிய மாட்டேங்குது சிவராத்திரி அன்னைக்கு வர்றதுனால. அதனால நாளைக்கு தான் சிவராத்திரியா, இன்னைக்கு வந்து அதை பார்க்கலாம். அதனால் இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம், போவோம் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ போயிட்டு நாங்கள் 7 மணிக்கெலாம் வந்துடுவோம். நைட்டு போல் தான் அங்கே அந்த கோயிலில் விசேஷமாக இருக்கும். அப்படியே இதோட இந்த வீடியோட கண்டினியூஷனாக அதையும் பார்க்கலாம், நீங்களும் கண்டுகளியுங்கள். சரி வாங்க, இதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், இப்போ பிரதோஷத்துக்கு கிளம்பணும். சரி வாங்க போவோம். சப்பாடி, ஒருவேளை சோற்றுக்காக 7 மணி நேரம் லைனில் நின்று வாங்கி சாப்பிட்டுட்டு வரோம். அங்கே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிரும் அப்படின்னா அப்படி இப்படி உக்காந்து பார்த்தோம். லைன் வந்து இங்கேருந்து 1 கிலோமீட்டர் இருந்துச்சு. அங்கேருந்து லாஸ்ட்லேருந்து கஷ்டப்பட்டு நின்று சாப்பாடு வாங்கி வீட்டுக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி கோயிலில் வந்து நீங்கள் பார்க்குற அன்னைக்கு, இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற அன்னைக்கு சிவராத்திரியாக இருக்கும். நாங்கள் வந்து இதை பிரதோஷத்து அன்னைக்கு எடுத்தது. பிரதோஷத்து அன்னைக்கு நைட்டே வந்து பரதம், அப்புறம் வந்து நந்தனார் கதை, இதெல்லாம் வந்து சொல்லி நான் இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அந்த கலகலப்பான சிவராத்திரி வரவேற்பை. அது சிவராத்திரி அன்னைக்கு விடிய விடிய வந்து சாப்பாடு, பரதம், அந்த மாதிரி ரொம்ப கோயிலே களைகட்டி இருக்கும். இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்ததா, பல்லி அடிக்குது. இப்போ வேற கும்பாபிஷேகம் நடந்துச்சா, அதனால வந்து இந்த சனி பிரதோஷத்துக்கு நல்ல கூட்டம். இந்த 48 நாளுக்குள்ளே வரணும்னு நினச்சவங்களாம் இந்த நாளை யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்தாங்க. அதே மாதிரி இந்த சிவராத்திரிக்கு வந்தவங்க, இனி வர போகிறவங்க, அவங்களுக்குமே என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். சரி, நாங்களும் சந்தோஷமாக சிறப்பாக இந்த நாளை திருப்தியாக கொண்டாடிட்டோம். காதலர் தினத்தை காதலர் தினம் அப்படின்னாலே நாங்கள் வந்து எப்போதுமே வந்து வெளில போனாலே இந்த மாதிரி அதிகபட்சம் 100ல ஒரு 98% வந்து நாங்கள் ரெண்டு பேருமே சேம் ட்ரெஸ் மேட்சிங் போடுறது வந்து அது எங்களோட பழக்கம் வழக்கமாகவே கொண்டுட்டு வரோம். அது இன்னைக்கு மட்டும் கிடையாது, அப்பையிலேருந்தே அது பழகிடுச்சு. இதில் எங்களுக்கு ஒரு அற்ப சந்தோஷம், அவ்வளோதான். அதனால் எங்களுக்கு இது ரெண்டும் பழைய ட்ரெஸ்ஸு தான் இருந்தாலும் ஒரே மாதிரி போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து எங்கள் வைத்தீஸ்வரன் கோயில், நான் பிறந்த ஊரில் ஒரு கோயில் திருவிழான்னு சொன்னேன் இல்லையா, அங்கே வந்து இதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்பி போனோம். இதோட கண்டினியூஷன் வந்து அடுத்த வீடியோவில் தான் பார்ப்பீங்க. ஏன்னா இதுக்கே வந்து டைம் ஆயிடுச்சு. நாங்கள் இதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டு வர்றதுக்கே ரொம்ப டைம் ஆகிடும். அதனால் அதை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் சந்திக்கலாம். அப்புறம் மறக்காமல் நான் சொன்னேன் இல்லையா அந்த கூரை, அதை வந்து தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணுறேன், மறந்துடாதீங்க. அதை பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா.